சங்கராச்சாரிகளை பார்த்து நீ என்றைக்காவது இந்த கேள்வி கேட்டிருக்கியா? தமிழை நீச பாஷைன்னு சொல்லலாமான்னு எந்த பிராமணனாவது எந்த பாப்பானாவது கேட்டிருக்கானா? அது வரைக்கும் குருமூர்த்தி பாப்பா கேட்டிருக்கானா? நான் கேட்கிறேன். பிறப்பினால் ஒருவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் ஆக முடியாது என்று சொல்லக்கூடிய சனாதனத்துக்கு சாவுமணி அடித்த திருக்குறளை குருமூர்த்திகள் ஒப்புக்கொள்வார்களா?
தமிழை தொட்டு பார்த்தா தெரிஞ்சிடும், அது வந்து சனாதன தர்மத்தினுடைய ஆணி வேர் அங்கதான் இருக்கு.
அது எங்கே இருக்குன்னு சொல்லுங்க. யார் பிரித்து வைத்தது? ஆணவ படுகொலை நடக்கிறது, எந்த இந்துத்துவவாதியாவது எந்த குருமூர்த்தியாவது கண்டித்திருக்கிறார்களா? ஒரே மதத்துக்குள்ளதானே அது நடக்குது.
இந்த திராவிட இயக்கத்துக்கிட்ட இருந்து நான் வந்து என்னை தற்காத்துக் கொள்வதற்காக நான் ஆர்எஸ்எஸ்ல ஜாயின் ஜாயின் பண்ணேன்.
ஆர்எஸ்எஸ் ஒரு கலவர கும்பல், மத துவேஷத்தை வளர்க்கக்கூடிய ஒரு கலவர கும்பல். அந்த கும்பலில் ஒருவனாக நான் இருந்தேன் என்று சொல்வதற்கு ஒரு வெட்கப்படணும். குருமூர்த்தியினுடைய கதறல் சத்தம் என்பது திராவிட இயக்கத்தினுடைய வெற்றி சத்தம்.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இந்தியா டுடே நடத்திய conclave இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கோயம்புத்தூரில் நடைபெற்றுச்சு. அந்த நிகழ்ச்சியில துக்ளக் ஆசிரியர் ஆடிட்டர் குருமூர்த்தி அதில் கலந்து கொண்டு பேசியிருந்தார். அதில் பல விஷயங்களை பல கருத்துக்களை பேசியிருக்காரு. அது சில விஷயங்களை மட்டும் நான் குறிப்பிட்டு உங்ககிட்ட கேள்வியாக கேட்கணும்னு நினைக்கிறேன். குறிப்பாக திமுக என்கிற ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகுதான் தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த கலாச்சாரமும் அந்த கலாச்சார சூழலே மாறி இருக்கு. அதுக்கு முன்பாக அந்த கலாச்சாரம் அற்புதமாக இருந்தது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அது சீரழிச்சிட்டாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
இந்த கருத்தை நான் நூறு சதவீதம் ஏற்றுக்கொள்கிறேன், ஒப்புக்கொள்கிறேன். திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பு கலாச்சாரம் சீரழிந்து விட்டது, பண்பாடு சீரழிந்து விட்டது என்று அவர் சொல்லுகிற இடத்துல ஒரே ஒரு வார்த்தையை அவர் தவற விட்டு விட்டார். ஆரிய பண்பாடு சீரழிந்து விட்டது, ஆரிய கலாச்சாரம் சீரழிந்து விட்டது. ஆரிய கலாச்சாரம்னா என்ன? ஆரிய பண்பாடுனா என்னன்னா, நான் தான் எனக்கு, அதாவது எல்லா கல்வி நிலையங்களிலும் நான் நான் மட்டும்தான் படிக்கணும், எல்லா அதிகார மையங்களிலும் நான் மட்டும்தான் இருக்கணும், ஆட்சி அதிகாரத்தை நான் தான் தீர்மானிக்கணும் என்று நீக்கமர நிறைந்திருந்த பிராமண ஆதிக்கத்தை திமுக ஆட்சிக்கு வந்து மட்டுப்படுத்தியது, கட்டுப்படுத்தியது. அந்த வகையில் ஆரிய பண்பாட்டை சீரழித்தது, ஆரிய கலாச்சாரத்தை சீரழித்தது என்று அவர் சொல்ல வர்றார் அப்படிங்கிறத தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அவர் சொன்னதை நான் ஏற்கிறேன்.
இல்ல, நீங்க திராவிடம் திராவிட முன்னேற்ற கழகம்னு பேர் வச்சிருக்கீங்க, ஆனா தமிழா கொண்டாடுறீங்க, இது ரெண்டுமே கான்ட்ரடிக்ஷனா இருக்கே அப்படின்றாங்க.
உனக்கு எங்கே வலிக்குதுன்னு நான் கேட்குறேன். திராவிடத்துல உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன். நீ அதற்கு சம்பந்தப்பட்ட ஆளே கிடையாது. முதல்ல நீ என்றைக்காவது வந்து தமிழை வந்து நீச பாஷை, சமஸ்கிருதம் தேவ பாஷைன்னு சொன்ன சங்கராச்சாரிகளை பார்த்து நீ என்றைக்காவது இந்த கேள்வி கேட்டிருக்கியா? தமிழை நீச பாஷைன்னு சொல்லலாமான்னு எந்த பிராமணனாவது எந்த பாப்பானாவது கேட்டிருக்கானா? அது வரைக்கும் குருமூர்த்தி பாப்பான் கேட்டிருக்கானா? நான் கேட்கிறேன், தமிழை நீச பாஷைன்னு சொல்லலாமா? ஒருத்தர் சந்திக்க போறாரு சங்கராச்சாரியார, அவர் மௌன விரதத்துல இருக்கிறாரு. என்னன்னு கேட்கிறப்ப இப்ப அவர் தமிழ்ல பேச மாட்டாருன்னு சொன்னதுக்கு போல அவர் நீச பாஷையில உரையாட மாட்டாரு. இப்ப அது அதுக்கான டைம் இல்லை. அவர் அவர் தியானத்துல இருக்காரு.
இல்ல, பிராமணர்கள் தமிழை கொண்டாடணும்னு அவசியம் இல்லை. தமிழ் பிராமணர்களை கொண்டாடியது, அந்த கலாச்சாரத்தை கொண்டாடியது.
ஏங்க எப்ப கொண்டாடிச்சு நான் கேட்கிறேன், அவர்கள் எப்பொழுது இந்த மொழிக்கான
நீங்க தமிழை தொட்டு பார்த்தா தெரிஞ்சிடும், அது வந்து சனாதன தர்மத்தினுடைய ஆணிவேர் அங்கதான் இருக்கு.
அது எங்க இருக்குன்னு சொல்லுங்க. சனாதன வேர் வந்து எங்க இருக்கு? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொன்ன திருவள்ளுவனுக்கு காவி போர்த்தியதுல இருக்கா? அறிவை திருடக்கூடிய இடத்துல தான் நீ காலங்காலமா இருக்க. மயிலாப்பூர்ல பிறந்தாருங்கிற பெர்த் சர்டிபிகேட் வச்சிருக்கியா? நான் கேட்கிறேன், எந்த பாப்பானாவது பெர்த் சர்டிபிகேட் வச்சிருக்கானா? மயிலாப்பூர்ல தான் வள்ளுவர் பிறந்தாருன்னு எவனாவது வச்சிருக்கானா? காவியை உடுத்தி கொண்டு இந்த ரங்கராஜ் பாண்டேங்கிறவன்ல தொடங்கி ஆளுநர் மாளிகையில் இருக்கிற இந்த அயோக்கிய சிகாமணிகள் வரைக்குமே எங்களுடைய வள்ளுவரை தமிழ் பொதுமறை தந்தவனை மதங்களுக்கும் சமயங்களுக்கும் இன்னும் சொல்ல போனா மொழி எல்லைக்கே அப்பாற்பட்டு உலகத்தை நேசிக்க கற்றுக் கொடுத்த ஒரு மிகப்பெரிய மகத்தான மாமேதையை நீ காவி வண்ணம் பூசி வச்சிருக்கிய, அது என்ன கணக்குன்னு நான் கேட்கிறேன்.
இல்ல, அந்த வள்ளுவரே சொல்லியிருக்காரு, நீங்க பிராமணர்களை தொட்டு வணங்கினா நீங்க மோட்சம் அடையலாம்.
என்ன சொல்லியிருக்காரு? எந்த இடத்துல சொல்லியிருக்காரு சொல்லுங்க? எந்த இடத்துல சொல்லியிருக்காரு? அப்படி சொல்லவே இல்லை. ஒருவேளை குருமூர்த்தி எழுதின திருக்குறள் ஏதாவது தனியா இருக்காங்கிறத நான் வாங்கி படிக்கல. எப்படி சேக்கிழார் எழுதிய கம்பராமாயணம் இன்னும் நமக்கு கைக்கு கிடைக்கலையா, அது மாதிரி ஏதாவது வந்து குருமூர்த்தி ஏதாவது தனியா வந்து திருக்குறள் எழுதியிருக்கா? ஏன்னா திருக்குறள் மாதிரியே சில பேர் கவிதை எழுதி பழகுறாங்க. அந்த மாதிரி ஏதாவது நீங்களா எழுதி இடைச்செருகலா நீங்க ஒன்ன உண்டாக்கி இருந்தா பரவாயில்ல. அப்படி ஒன்று கிடையாது. சமத்துவத்தை தானே பேசுகிறது. எந்த இடத்துலயாவது அது வந்து அறிவுக்கு புறம்பான கருத்துக்களை வந்து திருக்குறள் எங்காவது பேசியிருக்கிறதா? திருக்குறளுக்கு மாநாடு நடத்தியவர் தந்தை பெரியார். திருக்குறளை வந்து சாதாரண மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். அவர் தான் வந்து எல்லா நகர பேருந்துகளிலும், நகர பேருந்துல இருந்து நகராத பேருந்து வரைக்கும் எல்லா இடங்களிலுமே திருக்குறளை எழுதி வைத்தவர் கலைஞர் அவர்கள். வள்ளுவருக்கு கோட்டம் கட்டியது மட்டுமல்ல, கன்னியாகுமரியிலே வந்து விவேகானந்தர் சிலையை விட உயரமான சிலையை வைத்தார். அதை கூட ஒரு கவிஞர் எழுதினார், எல்லாரும் வந்து காகம் உட்காருவதற்கு சிலை வைத்தார்கள், நீ மட்டும்தான் மேகம் உட்காருவதற்கு சிலை வைத்தவன் என்று கலைஞரை பார்த்து சொல்லக்கூடிய அளவிற்கு வள்ளுவருக்கு சிலை வைத்தார்கள். நூத்தி முப்பத்தி மூணு அடிக்கு சிலை வச்சாங்க. அவர் கருத்துக்களை கொண்டு போய் சேர்த்தாங்க. பிறப்பினால் ஒருவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் ஆக முடியாது என்று சொல்லக்கூடிய சனாதனத்துக்கு சாவுமணி அடித்த திருக்குறளை குருமூர்த்திகள் ஒப்புக்கொள்வார்களா? அவர் அதை விட பெரிய அயோக்கியத்தனம் ஒண்ணு இருக்கு. அதாவது திமுக தமிழை அழிச்சுச்சான், இவங்க மோடி வந்து அப்படியே அதை வந்து மேல நட்டாம நிப்பாட்டினாராம். ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி சமஸ்கிருதத்துக்கு நிதி ஒதுக்கிட்டு அது இருபத்தி ரெண்டு மடங்கு தமிழை விட அதிகமான நிதியை ஒதுக்கிட்டு வெறும் எழுபத்தி நாலு கோடி தமிழுக்கு கொடுத்த நீங்க வந்து தமிழை வளர்த்தோம்னு சொல்றது இருக்குல்ல, இப்பொழுது வரைக்கும் நமக்கு வந்து
இல்ல, இவர்கள் தான் வந்து தமிழ் பாதுகாவலர்கள் போலவும் மற்றவங்க எல்லாம் தமிழ் துரோகிகள் போலவும் சித்தரிக்கிறாங்க.
அதுல என்ன சந்தேகம்? நீங்க தமிழ் துரோகிகள் தான், அதுல என்ன சந்தேகம்? ஏதாவது நான் சொல்றேன், இந்த மொழியை காப்பாற்றுவதில் உயிர் தியாகம் செய்த நான் இந்தி எதிர்ப்பு ஆதிக்க போர் நடந்துச்சுல, மொழி போராட்டம் நடந்துச்சுல, எத்தனை பிராமணர்கள் இந்த மொழியை காப்பதற்கு உயிர் தியாகம் பண்ணியிருக்கான் சொல்லுங்க? சுதந்திர போராட்டத்திலையும் நீ எந்த தியாகமும் செய்யாதவன், சூவர்க்கர் இருந்திருக்கிற, சாவர்கர்களும் சூவர்க்கர்களும் தான் இருந்திருக்கிறானே தவிர எங்காவது வந்து நீங்க வந்து பிரிட்டிஷ்கார முகலாயர்கள் ஆட்சி செய்யற காலத்துல பூரா அவனுக்கு அடிமை சேவகம் செய்து அவனை பா அவனை போற்றி பாட்டடி பொன்னேன்னு பாதுகாத்து எல்லா சௌகரியங்களையும் அனுபவித்தவர்கள் நீங்கள். திப்பு சுல்தான்ட்ட வந்து அமைச்சராக இருந்தவர் பூர்ணையான்னு ஒரு பிராமணரே, அவர் தான் பிரிட்டிஷ்காரன்ட்ட திப்பு சுல்தானை காட்டி கொடுக்குறாரு. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் திப்பு சுல்தான் கதையை வந்து தொலைக்காட்சி தொடராக ஒளிபரப்பிய போது கூட இது ஒரு கற்பனை கதைங்கிறாங்க. உலகத்திலேயே விடுதலை போராட்டத்திலே களத்திலே போர்க்களத்திலே முதலிலே வந்து உயிரை நீத்த ஒரு சிப்பாயை போல செத்து கிடந்த ஒரு மாவீரன் திப்பு சுல்தான். உலக வரலாற்றிலே முதல் விடுதலை புலி என்று வரலாற்றிலே வர்ணிக்கப்பட்டவர் திப்பு சுல்தான். அந்த திப்பு சுல்தானுடைய வாழ்க்கை வரலாற்றை, சுதந்திர போராட்டத்துக்காக உயிர் நீத்த அந்த தியாகத்தை ஒரு கற்பனை கதைன்னு போட முடியுது முன்னால தூர்தர்ஷன்ல. எப்படி போட முடிஞ்சுச்சு? இதுதான் பார்ப்பன ஆதிக்கம் நம்ம சொல்றோம்.
இல்ல, உவே சாமிநாத ஐயர் மறைக்கப்பட்டிருக்காரு, பாரதியார் மறைக்கப்பட்டிருக்காரு, ராஜாஜி மறைக்கப்பட்டிருக்காரு.
பாரதியாருக்கு வந்து நூற்றாண்டு விழா யார் கொண்டாடியது? எந்த ஆட்சி கொண்டாடியது? திராவிட இயக்கங்கள்லாம் கொண்டாடியது. பாரதியாரை வந்து திராவிட இயக்கம் போற்றவில்லையா? திராவிட இயக்கத்தினுடைய பெருங்கவிஞனாக இருக்கக்கூடிய பாவேந்தர் பாரதிதாசன் வந்து பாரதியை போற்றவில்லையா? திராவிட இயக்கம் வந்து என்றைக்குமே பாரதியாரை மறைத்தது இல்லையே. மறைத்தா நீ எப்படி சொல்ல முடியும்? இன்னைக்கு அந்த பெயர்கள் நினைவு உனக்கு எப்படி வரும்? உனக்குன்னு தனியா டிக்ஷனரி இருக்கா? இல்ல உனக்கு தனியா புத்தகம் இருக்கா? தனியா பாடத்திட்டம் இருக்கா? எப்படி இன்னைக்கு இந்த திராவிட இயக்கத்தினுடைய ஆட்சியில தான் எனக்கு தெரியப்பட்டிருக்கா?
இல்ல, கலைஞர் எழுதுவதற்கு முன்பாகவே, குறளோவியம் எழுதுவதற்கு முன்பாகவே பல பலருமே வந்து திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்காங்க. அவங்களையெல்லாம் ஏன் மறைச்சிங்கன்னு கேட்கிறாங்க.
யார் மறைத்தது? அவர்கள் எப்படி எழுதுனாங்க தெரியுமா உங்களுக்கு? அவர்களுக்கு சௌகரியமாக. இப்ப சொல்றாங்கல்ல, பார்ப்பனர்கள் காலை தொட்டு கும்பிட்டா சொர்க்கத்துக்கு போலாம்னா எந்த சொர்க்கத்துக்கு போறது சொல்லுங்க? நீங்கள் வந்து வழிபாட்டின் பெயரால, அதாவது தந்தை பெரியார் சொல்றாரு, வழிபாடு செய்வதற்கு கட்டணம் கேட்காத கடவுளை, பிறப்பால் உயர்வு தாழ்வு கற்பிக்காத மதத்தை நான் எதற்காக எதிர்க்க போகிறேன் என்று பெரியார் சொல்றாரு. பெரியார் சொல்றாரு, பிராமணர்களுக்கு நமக்கும் இருக்கக்கூடிய பகை என்பது அவர்களுடைய ஆதிக்கம் மட்டும்தான். அந்த ஆதிக்கத்தை அவர்கள் கைவிட்டு விடுவார்கள் என்று சொன்னால் அவர்களை நேசிப்பதில் நமக்கு எந்த மனத்தடையும் இல்லை. அவர்களோடு சகஜமாக உறவாடுவதற்கு, உரையாடுவதற்கு, தோழமை பாராட்டுவதற்கு அவர்களுடைய ஆதிக்கம் நமக்கு இடையூறாக இருக்கிறது என்றுதான் சொல்றாரு. கோட்சே வந்து காந்தியை சுட்ட போது வானொலியில தந்தை பெரியார் பேசுறாரு, எப்படி கோட்சே கையிலே இருக்கக்கூடிய துப்பாக்கி ஒரு ஆயுதமோ, அதை போலத்தான் கோட்சேவும் ஒரு ஆயுதம், அந்த மனிதனை ஆயுதமாக்கி இருக்கிறது ஒரு சித்தாந்தம். அந்த சித்தாந்தத்தை தான் நாம் எதிர்க்க வேண்டும். அது சனாதனம், சனாதனத்தை பேசக்கூடிய அந்த சித்தாந்தம், அதைத்தான் நாம் எதிர்க்க வேண்டுமே தவிர அக்ரஹாரங்களை கொளுத்தி விடுவதற்காக வன்முறையை தூண்டுகிற பேச்சை ஒரு நாளும் அவர் பேசியது கிடையாது. அவர் ஒரு காந்தியவாதியாக இருந்து கொண்டு கருத்து சுதந்திரத்தின் அடிப்படையிலே இந்த கருத்து தவறானது என்பதை மட்டும்தான் வாழ்நாள் முழுக்க வலியுறுத்தி இருக்கிறார்.
அப்புறம் ஏன் தமிழ காட்டு மிராண்டி மொழின்னு பெரியார் சொன்னாரு?
அது ஒரு பழமையான மொழி. அதிலே வந்து வெறும் சமய கருத்துக்கள் மட்டுமே இருக்கிறது, அறக்கருத்துக்கள் மட்டுமே இருக்கிறது, அறிவியல் தமிழ் இல்லை. புஷ்பக விமானத்துல பறந்தாங்கன்னு இருக்கே தவிர
இல்ல அந்த தமிழ் கலாச்சாரம் தான் அழிஞ்சு போச்சுன்றாரு.
எங்கே அழிஞ்சு போச்சு தமிழ் கலாச்சாரம்? அதாவது அக்ரஹாரத்திலே இருக்கிறவர்களுக்கு மட்டுமே அதிகாரம் இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த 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 தன்மை அழிந்து விட்டது. அதைத்தான் அவர் சொல்றாரு. மற்றவர்களும் ஆடு மாடு மேய்த்து கொண்டிருந்தவன், பிற்படுத்தப்பட்டவனா இருக்கிறவன், ஒடுக்கப்பட்டவனா இருக்கிறவனுக்கு கல்வி மறுக்கப்பட்டது. அவன்லாம் ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தான், சாமி அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு இருந்தான். நாங்க உயர்ந்த இடத்துல இருந்தோம், எங்க இடத்துக்கு அவங்க வந்துட்டாங்க, அவங்க தாசில்தார் ஆயிட்டாங்க, அவன் ப்ரொஃபசர் ஆயிட்டான், டாக்டர் ஆயிட்டான். ஒடுக்கப்பட்டவன்லாம் வந்து உயர்ந்த இடத்துக்கு வந்துட்டான், கல்வியின் மூலமாக சமத்துவத்திற்கு வந்துட்டான். அதைத்தான் அந்த கலாச்சாரம் அழிந்து விட்டதுன்னா என்ன சொல்றான்? சமத்துவம் வந்து வந்து விட்டது, உயர்வு தாழ்வு அழிக்கப்பட்டு விட்டது. அதைத்தான் கலாச்சாரம் சீரழிந்து விட்டது, பண்பாடு சீரழிந்து விட்டது, மொழி சீரழிந்து விட்டது, எல்லாமே நீ வந்து இன்டைரக்டா சொல்ற, அவ்வளவுதான்.
இல்ல தொல்காப்பியரே வர்ணத்தை பத்தி குறிப்பிட்டு எழுதியிருக்காரு தொல்காப்பியத்துல. அதன் பிறகுதான் வந்து பாண்டியனிடம் கொடுக்கப்பட்டுச்சு. இப்படி பல விஷயங்களை அவர் சொல்றாருல்ல.
அங்க அந்த காலத்து மன்னர்கள், இப்ப எப்படி ஆட்சியாளர்கள்ல மடையர்கள் இருக்காங்கல்ல, அது மாதிரி மன்னர்கள் சில பேர் மடையர்கள் இருந்தான். அந்த மடையர்கள்ட்ட போய் சனாதன தர்மம் சிறந்தது என்று பார்ப்பனர்கள் சொன்னான். நான் சொல்றதை நீ கேட்கலைன்னா நாசமா போயிடும், மழை பெய்யாது, உன் குடும்பம் விளங்காம போயிடும், வம்சம் இல்லாம போயிடும் அப்படின்னு இவன் இந்த தெய்வத்தின் பேரால பல நிலங்களை வாங்கி கொண்டவன், பல தானங்களாக பல கிராமங்களையே பெற்றுக்கொண்டவன், பட்டயங்கள் வாங்கி கொண்டவன். அதனால உழைக்காமல் சாப்பிட்றதுக்கு அவன் என்னைக்குமே பார்த்தீங்கன்னா விவசாயம் செஞ்சு சாப்பிட்டதில்லை, வேட்டையாடி சாப்பிட்டதில்லை, அவன் எந்த உடல் உழைப்பு சார்ந்த எதையுமே செய்ததில்லை. கடவுள் அவனுக்கு ஒரு வியாபார பொருள். அது மன்னர்களை காட்டி மிரட்டி வாழ்ந்தான். ஜனநாயகத்துல சிந்தனை வந்து அறிவு புரட்சி ஏற்பட்டதற்கு பின்பு, அம்பேத்கர் போன்ற தலைவர்கள் உருவானதற்கு பின்பு, தந்தை பெரியார் போன்றவர்கள் கேள்வி கேட்பதற்கு பின்பு, சாதாரண மக்களுக்கு அதிகார மையத்தை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பை கல்வி தந்து விட்டது.
இல்ல அப்ப தொல்காப்பியத்துல வர்ண கருத்துக்கள் இருக்கா?
அதாவது அவர் படிச்ச தொல்காப்பியத்துல வேணா அது இருக்கலாம், உண்மையான தொல்காப்பியத்துல அது இருக்க வாய்ப்பு. ஒரு பிற்போக்கு கருத்தை அவர்கள் உருவாக்க முயற்சி பண்றான். அதுக்கு எல்லாவற்றிற்குமே கடவுள் பெயரால ஒரு பூச்சை உருவாக்கி அது செய்கிறான். இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு ஒரு சட்டத்தை திமுக கொண்டு வருதுல, அதை எந்த பிஜேபி காரனாவது, இந்துத்துவாவை ஆதரிக்கிறவனாவது, இந்த சமயத்தை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லுகிறவன் எவனாவது ஆதரிச்சிருக்கானா?
நியாயமா நீ ஆதரிக்கணும்ல, அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்ங்கிறத நீ ஆதரிக்கணும்ல. இப்போ ஒருத்தன் ஒன்பது ஐம்பத்தொன்பதுக்கு ஒரு பட்டியல் இனத்தை சேர்ந்தவன் இஸ்லாமியனாக மதம் மாறுகிறான். பத்து மணிக்கு மதம் மாறுறான். ஒன்பது ஐம்பத்தொன்பதுக்கு அவனுக்கு இருந்த பட்டியல் இனத்தை சேர்ந்தவனுக்கான அந்த பறையர் பட்டம் என்பது பத்து மணிக்கு அது காலாவதி ஆகி அவன் போய் மதரசாவிலே ஓதுனா, அதற்கான மந்திரங்களை கற்றுக்கொண்டால், திருக்குரானை கற்றுக்கொண்டால் அவனை மத குருவாக ஏற்றுக்கொள்வதற்கு அந்த மதம் தடை செய்யல. அவன் மக்காவுக்கு போவதற்கு தடை செய்யல. அவன் குருவாக நின்று, மத குருவாக நின்று அந்த சமூகத்தை வழிநடத்துவதற்கு அந்த சமயம் தடையாக இல்லைல. இங்கு மட்டும் ஏன் பிராமணர்கள் மட்டுமே வந்து அந்த அர்ச்சனை செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறார்கள்? ஏன் அவர்கள் மட்டுமே கடவுள் நம்பிக்கை, கடவுளோடு பேசக்கூடிய இடத்துல நாங்க தான் இருக்கோம்னு ஏன் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கான்? இந்த மண்ணிலே சமத்துவம் இருந்திருந்தால் இந்த மண்ணிற்கு இஸ்லாம் வந்திருக்காதே, இந்த மண்ணிற்கு கிறிஸ்தவம் வந்திருக்காதே, பிற சமயங்கள் என்று சொல்லக்கூடிய எந்த சமயமே இங்க வந்திருக்காதே. எல்லாவற்றையும் உருவாக்கினது நீங்கள் தானே. ஊர் வேறாக சேரி வேறாக பிரித்து வைத்தீர்கள். யார் பிரித்து வைத்தது? ஆணவ படுகொலை நடக்கிறது. எந்த இந்துத்துவவாதியாவது எந்த குருமூர்த்தியாவது கண்டித்திருக்கிறார்களா? ஒரே மதத்துக்குள்ளதானே அது நடக்குது. ஒரே மதத்தை பின்பற்றுகிறவர்களுக்குள்ளதானே ஆணவ படுகொலை நடக்குது. கவினை வந்து கொலை செய்தவனா சுர்ஜித் என்பவனா ஒரே மதத்தை சார்ந்தவன் தானே? இந்த மதத்துக்கு அது அவமானம் இல்லையா? அதை எவனாவது கண்டித்திருக்கிறானா? இந்து மதத்தின் பேரால வந்து கட்சி நடத்துகிறவன், இயக்கம் நடத்துகிறவன், இந்துத்துவா பேசுகிறவன், ஆர் எஸ் எஸ் இருக்கிற எவனாவது இதை பற்றி கண்டித்திருக்கிறானா? ஆணவ படுகொலை நடக்காமல் பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு சமூக அமைப்பை உருவாக்கி இருக்கானா? சாதிய கட்டமைப்பு, தலை மேல பிறந்தவன் பிராமணன், தோல் மேல பிறந்தவன் வைசியன், கால் மேல பிறந்தவன் வந்து சூத்திரன் என்றெல்லாம் இவன் எழுதி வைத்திருக்கக்கூடிய இந்த அபத்தங்களை, இந்த அக்கிரமங்களை நியாயம்னு சொல்ல முடியலை. இப்ப இருக்க அறிவியல் காலத்துல தலையில போய் ஒருத்தன் பிறக்க முடியுமா? தோல்ல போய் ஒருத்தன் பிறக்க முடியுமா? மார்புல போய் ஒருத்தன் பிறக்க முடியுமா? காலில் போய் ஒருத்தன் பிறக்க முடியுமா? இதை எழுதியவன் முட்டாள் என்பதற்கு இதுதான் சாட்சி. பிறப்பதற்கென்று இயற்கை ஒரு வாசல் வைத்திருக்கிறது. அதன் வழியாகத்தான், அந்த பெண்மையின் வழியாகத்தான் அவன் பிறக்க முடியும். அது பிறப்பதற்கு அந்த உடலுக்கு சாத்தியம் இல்லை, வாய்ப்பு இல்லைன்னா சிசரியன் பண்ணி தான் அவன் எடுக்கணும். தலையில பிறந்தாங்கிறான். உனக்கு என்ன தலையில முளைச்சிருக்கான்னு கேட்பாங்கல்ல, தலையில பிறந்தவங்கிறான். இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். பஞ்சமர்கள் என்று சொல்லக்கூடிய தாழ்த்தப்பட்டவர்கள், பட்டியலினத்தை சமூகத்தை சார்ந்தவர்கள் எங்கே பிறந்தார்கள் என்று குறிப்பே இல்லையே என்று பெரியார் கேட்டதற்கு அவர்கள் தான் அவர்கள் அப்பனுக்கும் மாத்தாளுக்கும் பிறக்க வேண்டிய இடத்தில் பிறந்திருக்கிறார்கள் என்று ஒரு பதில் சொன்னார். இப்படி அபத்தங்களை, குப்பைகளை புராணங்களின் பெயரால், நம்பிக்கைகளின் பெயரால நீ இந்த சமூகத்தை வந்து கல்வியற்றவர்களாக, மூடர்களாக, அதிகாரமற்றவர்களாக, நிலமற்றவர்களாக நீ நடத்தின. தமிழர் பண்பாடு பற்றி இவர் பேசுறாரு. தமிழர் பண்பாடு பற்றி இவருக்கு என்ன தெரியும்? தோ பரமசிவன் அவர்கள் பண்பாட்டு அசைவுகள்ங்கிற புத்தகத்துல சொல்றாரு தமிழர் பண்பாடு எப்படிப்பட்டதுங்கிறது. நாங்கள் நிலம் வைத்திருந்தோம். எங்கள் எங்களுடைய முன்னோர்களா இருக்கிறவங்க யாராவது இறந்து விட்டால் நிலத்திலே அடக்கம் செய்வதுதான் தமிழருடைய பண்பாடு. எரிப்பது யாருடைய பண்பாடு தெரியுமா? நிலமற்றவனுடைய பண்பாடு. அப்ப யாருக்கு நிலம் இல்லையே? பிராமணர்கள் வந்து எரிக்கிறான். ஏன் எரிக்கிறான்? அவன் நிலம் கிடையாது, இந்த மண்ணை சேர்ந்தவன் இல்லை என்பதற்கு சாட்சியம் தாங்க. ஆரிய பண்பாடு ஒரு நாளும் தமிழர் பண்பாடு ஆகாது என்பதற்கு அவன் இந்த மண்ணை சார்ந்தவன் இல்லை என்பதற்கு அவன் நிலமற்றவன் என்பதுதான் சாட்சி.
ஒரு இளம் பெண் இருக்கா, கணவன் இறந்து போயிட்டான், அவ கர்ப்பம் தரித்தவளா இருக்கா, மூன்று மாதம் அல்லது நான்கு மாதம், அவள் கருவுற்று இருக்கிறாள் என்கிற போது திடீரென்று கணவன் இறந்துட்டான், மாடு குத்தி செத்து போயிட்டான், ஏதோ ஒன்று இறந்து போயிட்டான்னு வச்சுங்க, பாம்பு தீண்டி இறந்து போயிட்டான், இல்லை மாரடைப்புல இறந்து போயிட்டான். அந்த இறப்பு வீட்டில் ஒரு தண்ணீர் சொம்புல மூன்று பூக்கள், அவ மூணு மாதமா இருந்தா மூன்று பூக்களை மிதக்க விடுவார்கள் தலைமாட்டில் வச்சு. நான்கு மாதமா இருந்தா நான்கு பூக்களை மிதக்க விடுவாங்க. ஏனென்றால் துக்கத்துக்கு வருகிறவர்கள் நாளைக்கு கணவன் இறந்த பின்பு பிறக்க போற குழந்தைக்கு எந்த அவமானமும் நேர்ந்து விடக்கூடாது, இந்த பெண்ணை பார்த்து இகழ்வாக எந்த சொல்லையும் சொல்லிவிடக்கூடாது என்பதற்காக பண்பாட்டு ரீதியாக தமிழர்கள் இன்னொருத்தருடைய மனதை காயப்படுத்தக்கூடாது என்பதற்காக அதை உருவாக்கி வைத்திருந்தார்கள் என்று தோ பரமசிவன் சொல்றாரு. இப்போ ஒரு மரணம் நிகழுது, போற வழியில பூ அள்ளி போட்டுக்கிட்டே போறாங்க பத்திலா, அது எதுக்காக போட்டிருக்காங்க தெரியுமா? பண்பாட்டு ஆய்வாளர் பரமசிவன் சொல்றாரு எதுக்காக அப்படின்னா, கம்யூனிகேஷன். இப்ப நம்ம எல்லாருக்கையிலும் செல்போன் இருக்குல்ல, அந்த காலத்துல எந்த போனுமே கிடையாது. ஒருத்தர் இறந்துட்டாருன்னா வெளியூருக்கு போய் ஒரு ஆளை வச்சு தகவல் சொல்லுவாங்க எல்லா இடத்துக்கும். வெளியில போய் ஆளு தகவல் சொல்லி வரும்போது பாடி வீட்டுல இருக்கா சுடுகாட்டுக்கு போயிருச்சா அப்படி தெரியாதுல்ல. கம்யூனிகேஷன் வந்து சொல்றதுக்காக, கம்யூனிகேட் பண்றதுக்காக பூ போட்டுக்கிட்டு இருக்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே போனா அது இடுகாட்டுக்கு போயிருச்சு உடல் அப்படின்னு வெளியூர்ல இருந்து வர்றவன் தாமதமாக வந்தா நேரம் இடுகாட்டுக்கு போயிடுவான். பூவே விழுகலை தெருக்கல்ல எங்கேயுமே வீதி எங்கும் அப்படின்னா வீட்டில் தான் பாட்டி இருக்குன்னு வீட்டுக்கு போயிடுவான். இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு செயலுக்குமே தமிழர்கள் பல்வேறு பண்பாட்டு ரீதியான பல செயல்களை உருவாக்கி வச்சிருக்கான்.
இல்ல, அந்த தமிழர்கள் பிராமணர்களை காலில் விழுந்து கும்பிட்டாங்க, கொண்டாடினாங்க. அது பெரியார் வந்து மாத்திட்டார்.
அதுதான் பெரியாரு நமக்கு அறிவை உண்டாக்கி விட்டார். இவன் எவங்காலையும் நம்ம விட வேண்டிய அவசியம் இல்லைங்க. என்னுடைய சொந்த உழைப்பிலே என் சொந்த அறிவிலே ஒருவன் சுயமரியாதையாக வாழ வேண்டும் என்று சொல்லி கொடுத்தவர் தந்தை பெரியார். எவங்கால எதுக்கு விழுகணும்? என் உழைப்பை என்கிட்ட தானம் வாங்கி சாப்பிட்றவன் காலில் நான் எதுக்கு விழுகணும்? ஏன் உழைப்பை அவன் வாங்கி சாப்பிட்றான், என்கிட்ட தானம் வாங்கி சாப்பிட்றவன் காலில் நான் எதுக்கு விழுகணும்? இதை தந்தை பெரியார் சுயமரியாதை சொல்லி கொடுத்திருக்கிறாரு. நீங்க யோசிச்சு பாருங்க, அறுவடை காலம் வருகிறது. தமிழருடைய பண்பாடு எப்படிப்பட்டதுங்கிறது சொல்றேன். தமிழ் அறுவடை காலம் வருகிறது, விவசாயம் பண்ணி அறுவடை பண்ணி மூட மூடையா நல்லா வந்து குமிச்சு வைக்கிறான். இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்கு விவசாயம் இல்லை அப்படின்னா அவன் திருவிழா கொண்டாடுறான். நீங்க அறுவடை திருநாள் என்று பொங்கல் வருகிறது, பருவ நிலையோடு தொடர்புடையதாக இருக்கிறது. ஆனா திணிக்கப்பட்ட ஆரிய பண்பாட்டின் வழியாக திணிக்கப்பட்ட தீபாவளிக்கு ஏதாவது பண்பாட்டு தொடர்பு இருக்கிறதா? அறுவடை காலத்திலே பொங்கல் வருகிறது, ஏன்னா தமிழர் திருநாள். நீ அறுவடை காலத்துக்கு எந்த பருவநிலையோடும் தொடர்பே இல்லாத ஒரு தீபாவளி வருகிறது, புகையை போட்டு வெடிக்க விடுறது அப்படிங்கிறது அது ஆரிய பண்பாடு. அது தீய வச்சு எரிக்கிறது, யாகம் வளர்க்குறேன், அதை வளர்க்குறேன், குதிரையை தூக்கி போடுறேன், அதை தூக்கி போடுறேன், எல்லாமே போய் நீங்க மிளகாய் வத்தல் யாகம்ங்கிறாங்க. மிளகாய் வத்தல குழம்புல போட்டா சுவையா இருக்கும், நெருப்புல கொண்டே போடுறானா இல்லையா? கணபதி ஹோமம் வளர்க்குறேன், அது போடுறேன். அப்போ எல்லாவற்றையுமே நெருப்பில் போடுகிற பண்பாடு அவர்களுடைய பண்பாடு. நம்முடைய பண்பாடு அது கிடையாது.
இதெல்லாம் வந்து தமிழர்களுக்கு அறிவூட்டியவர் தந்தை பெரியார். தமிழர்கள் வந்து அறிவு பெற்றதற்கு அவர் காரணமாக இருந்தார். அதனுடைய தொடர்ச்சியாக பேரறிஞர் அண்ணா, கலைஞர் போன்றவர்கள் இந்த சமூகத்தை வழி நடத்தினதுனால தமிழ்நாட்டு இளைஞர்கள் வந்து உலக நாடுகள் முழுக்க பெரும் மருத்துவர்களாக, பொறியாளர்களாக, உயர் பதவிகளிலே போய் நிறைந்து கிடக்கிறவர்களாக மாறி இருக்கிறான். இல்லைன்னா அவன் ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இந்த சீமான் சொன்னது மாதிரி பணம் ஏறிக்கிட்டு மரங்களோடு பேசிக்கிட்டு தெரிஞ்சிருப்பாங்க. அதை மாற்றிட்டாருங்கிற வைத்தறிச்சல் தான் குருமூர்த்திக்கு. குருமூர்த்தியினுடைய கதறல் சத்தம் என்பது திராவிட இயக்கத்தினுடைய வெற்றி சத்தம்.
இல்ல, இந்த திராவிட ஆரிய கருத்து அப்படின்றது இந்த பிரிவினைவாதமே ஆங்கிலேயரினுடைய ஐடியா. அந்த ஐடியாவை அந்த ஆணிவேர்ல இருந்து தொடங்கப்பட்ட கட்சி தான் திமுக அப்படின்றாரு.
அது உண்மைதானே. வெள்ளைக்காரனுக்கு ஒரு பெரிய சம்பந்தம் இருக்குது இதுல. ஏன்னா கணவன் இறந்துட்டான்னா மனைவியை உயிரோட கொண்டு போய் எரிகிற சிதையில கொண்டு போய் போடுறதுக்கு காரணமாக இருந்த ஒரு சமயத்தை, ஒரு கடவுள் நம்பிக்கையை தடை செய்தவன் யாரு? பிரிட்டிஷ்காரன் தானே. பிரிட்டிஷ்காரனுக்கு பெரிய பங்கு இருக்கிறது. பிரிட்டிஷ்காரன் வந்து இவன் இவன் வந்து பட்டியல் இனத்தை சேர்ந்தவனா, பாப்பா பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவனா என்கிற பாகுபாடு பார்ப்பதற்கு அவனுக்கு தெரியாதுல்ல. ஆஸ்துரை வந்து கலெக்டராக இருக்கிற போது ஒரு பெண் பிரசவ வழியில கத்துறா, சத்தம் கேட்கிறது ஆஸ்துறைக்கு. அவர் அந்த வழியா ஜீப் வழியா போறார். என்னன்னு கேட்கிறாரு, பிரசவ வழியில துடிக்கிறார். ஷார்ட்கட்டா போறதுக்கு என்ன வழி இருக்கு, குறுக்க சீக்கிரமா மருத்துவமனை கொண்டு போறதுக்கு என்ன வழி இருக்கிறது அப்படின்னு கேட்கிறப்ப, அக்ரஹாரம் வழியா போனா சீக்கிரம் போயிடலாம், ஆனா அக்ரஹாரம் வழியா போகக்கூடாது, ஏன்னா அவள் பட்டியல் இன பெண் சொன்னதுக்கு இந்த நேரத்தில் போய் சாதி பேசிக்கிட்டு இருக்க முட்டாளே அப்படின்னு சொல்லி ஆஸ்துறை வந்து தன்னுடைய ஜீப்பில் அந்த பெண்ணை அவசரமாக அந்த வண்டியில ஏற்றி மருத்துவமனைக்கு உரிய நேரத்தில் கொண்டு போய் சேர்த்து அந்த பெண்ணை காப்பாற்றிட்டான். அக்ரஹாரத்தின் வழியாக ஆஸ்துறை அழைத்து சென்றார் என்கிற காரணத்தினாலே நம்மளுடைய சனாதன தர்மம் வந்து அழிந்து விட்டது, சனாதன தர்மத்திற்கு தீமை நிகழ்ந்து விட்டது. இப்ப குருமூர்த்தி சொல்ற அதே மாதிரி டைலாக் தான். எனவே ஆஸ்துரையை கொலை செய்ய வேண்டும். அவன் பிரிட்டிஷ்காரன் என்பதற்காகவோ சுதந்திர போராட்டத்திற்காக கொலை செய்யப்பட்டவன் அல்ல, சனாதன தர்மத்துக்கு எதிராக நடந்து கொண்டான் என்பதற்காகத்தான் அவனை கொலை செய்ய வேண்டும் என்று இவர்கள் சத்தியம் செய்தார். அப்படித்தான் வாஞ்சிநாதன் கொலையே செய்தார். இது வரலாற்று உண்மை. இவர்களுக்கு எல்லா காலத்திலையுமே ஆட்சி அதிகாரமும் இது அதெல்லாம் வந்து யார் பக்கம் இருக்க வேண்டும், யார் கட்டுப்பாட்டிலே இருக்க வேண்டும், அதுதான் இவர்கள் மேல் இருக்க கணக்கு.
இல்ல, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொன்ன வள்ளுவர் கடவுளையும் வாழ்த்தி பாடல் எழுதியிருக்காரு, திருக்குறள் எழுதியிருக்காரு அப்படின்றாங்கல்ல.
அதனால என்னப்ப இவங்க இவங்க என்ன செய்யறாங்கன்னா கடவுள் நம்பிக்கையை வைத்து தான் இவன் ஏமாத்துறான். இவனுடைய ஒரே ஒரு முதலீடு என்ன, இன்வெஸ்ட்மெண்ட் என்ன, கடவுளை சொல்லித்தான். இப்ப வந்து உடுக்கடிக்கிறேன், நீ யோசிச்சு பாருங்களேன். அந்த காலத்துல வந்து பேய் ஓட்டுறவங்க நிறைய பேர் இருந்தாங்க, உடுக்கடிச்சிட்டு இருப்பாங்க கிராமத்துல உட்காந்து. எனக்கெல்லாம் தெரிஞ்சு நல்ல அனுபவம் இருக்கு. ஒரு திருமணத்துல திடீர்னு ஒரு காஸ்ட்லியான வாட்ச் காணாம போச்சு. எங்க சொந்த இதுல வந்து ஒரு சொந்தக்கார திருமணத்துல வாட்ச். அவங்க என்ன தெரியுமா செய்யறாங்க, உடுக்கு அடிக்கிறவன்ட்ட போய் கேட்குறாங்க, வாட்சாவே எடுத்தான். ஏன்னா வந்தே பூரா சொந்தக்காரன், போலீஸுக்கு போய் புகார் கொடுக்க முடியல. அவன் வெத்தலையில் மை போட்டு வடக்க போயிருக்கான், இன்னும் ரெண்டு நாளில் தெக்க திரும்புவாங்கிறான். செல்போனில் கூகுள் மேப் பார்க்குறாங்க இல்லைங்க, வெத்தலையிலே பார்த்தேன். இந்த நம்பிக்கையெல்லாம் இருந்துச்சு. இன்னைக்கு எங்க பேய் நம்பிக்கை இருக்கு? தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து லைட்டை கண்டுபிடிச்ச உடனே, ஒத்த லைட்டை போட்ட உடனே எல்லாமே ஓடி போச்சுல, பேய் பூரா ஓடி போச்சுல. பேய் படத்தை பார்த்தா இன்னைக்கு குழந்தைகள் சிரிக்குதா இல்லையாங்க? அறிவியல் வளர்ச்சினாலதான் ஒரு காலத்துல அதெல்லாம் நம்பினானா இல்லையா? பனைமரம் சலசலன்னு சத்தம் கேட்டுச்சு, வேப்ப மர உச்சியில பேய் ஒன்று ஆடுதுன்னு விளையாட போகையில சொல்லி வைப்பாங்கன்னு பாட்டு எழுதுனாங்கல்ல பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அதை நம்புகிற ஒரு சமூகம் இருந்துச்சுல, ஒரு தலைமுறை இருந்துச்சுல. இப்போ ஏன் அதெல்லாம் இல்லாமல் போச்சு? அறிவியல்னாலதான் இல்லாமல் போச்சு. இந்த அறிவியல் சமூகம் வந்துவிடக்கூடாது என்று குருமூர்த்தி நினைக்கிறார். இவனுக்கெல்லாம் அறிவு வந்துருச்சுன்னா நம்ம சொல்றத கேட்க மாட்டேன், கடவுள் நம்பிக்கையை பத்தி சொன்னா கேட்க மாட்டேன். கடவுளை வச்சுதானே அவன் எல்லாத்தையும் ஏமாத்திருக்கான் அவ்வளவு நாளா. அதனால அந்த கடவுள் நம்பிக்கையை வச்சு வந்து அதை தகர்த்துட்டாரே பெரியாரு. அவரு பெரியார் எடுத்த எடுப்புலேயே வந்து சாதி இல்லை மதம் இல்லை. அது முதல்ல அவர் என்ன சொல்றாரு, எடுத்த உடனே பெரியார் சாதி கூடாதுங்கிறாரு. சொல்லக்கூடாதுங்கய்யா, இந்த சாஸ்திரத்துல இருக்கு அப்படின்னா சாஸ்திரம் கூடாதுங்கிறேன், அப்படி சொல்லக்கூடாதுங்க, அது வேதத்துல இருக்கு அப்படின்னா வேதம் கூடாதுங்கிறேன், அப்படி சொல்லக்கூடாதுங்க, அது கடவுள் சொன்னார் அப்படின்னா கடவுளும் கூடாதுங்கிறேன். சாதி என்கிற நச்சு மரம் வெட்ட வெட்ட தலைத்து கொண்டே இருக்கிறது. கடவுள் என்கிற அடிமரத்தை வெட்டாமல் சாதி என்கிற கிளை மரத்தை என்னால் சாய்க்க முடியவில்லை அப்படின்னு பெரியார் சொல்றாரு. இப்ப கடவுள் நம்பிக்கையை வைத்து நீ சாதி நம்பிக்கையை வந்து ஏற்றுக்கொள்ள வைக்கிற, அதை வச்சு மூட நம்பிக்கைகளை வச்சு வியாபாரம் பண்ணியிருக்க, அதை வச்சு நீ ஒரு பொழப்பு நடத்துற, அதை வைத்து எங்களை அறியாமை மிக்கவர்களாக, மூடர்களாக, மடையர்களாக, எங்கள் உடல் உழைப்பை சுரண்டுகிறவனா நீ இருந்திருக்க. எல்லாத்துக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் கடவுள் தானே. உடனே அங்கேயே நான் உடைக்கிறேன், நீ உன்னோட உன்னோட அந்த ராட்சச பலூன்ல நான் ஊசியை போடுறேங்கிறதான். பெரியாருங்கிறவர் பிராமணர்களுக்கு எதிரி அல்ல, ஆதிக்கத்துக்கு எதிரி. ஆதிக்கமற்ற ஒரு சமூகத்தை உருவாக்குவது, அது இந்திய ஆதிக்கமாகவும் இருக்கலாம், அது சாதி ஆதிக்கமாகவும் இருக்கலாம், அல்லது எந்த வகையிலே நீங்கள் ஆதிக்கம் செலுத்தினாலும் மத்திய அரசாங்கம் நடத்துகிற மொழி, அதாவது மாநில சுயாட்சிக்கு எதிரான ஆதிக்கமாகவும் இருக்கலாம். ஆதிக்கம் எந்த வடிவத்திலே வந்தாலும் அதை எதிர்ப்பதற்கு திராவிட இயக்கம் கற்றுக் கொடுத்தது. அந்த வகையில திராவிட இயக்கம் தான் சமத்துவத்துக்கு எதிரானவர்களை நமக்கு அடையாளம் காட்டியது. அது வந்து இனவாதமோ பிரிவினைவாதமோ அல்ல.
அது இனத்தின் குறியீடு தான், அது ஒரு கருத்தியல் குறியீடு அல்ல. அவங்களுக்கு அடையாளமே இல்லை. அந்த அந்த அடையாளத்துக்காக தமிழை ஒரு காடா பயன்படுத்துறாங்க.
அப்படி இல்லை, தமிழர்களை ஒன்று திரட்டுவதற்கு நாங்கள் அதை வந்து மொழியை வந்து ஒரு ஆயுதமாக பயன். நீ என்ன செய்யற? சாதியைத்தான் நீ இன்னைக்கு அடையாளமா வைத்திருக்கிற, சாதி ரீதியா தான் எல்லாத்தையுமே அணுகிற, ஆண்பெண் பேதத்தின் அடிப்படையில் அணுகிற, எல்லாவற்றையும் பேதத்தின் அடிப்படையில் அணுகுவது என்பது சனாதன கோட்பாடு. எல்லாவற்றையும் ஒன்று திரட்டுவது, ஊர் வேறாக சேரி வேறாக இருக்கக்கூடாது, அனைவரையும் மனிதர்களாக பார்க்க வேண்டும் என்று சொல்வதுதான் சமத்துவ கோட்பாடு. அதுதான் பெரியார்.
இந்த திராவிட இயக்கத்துக்கிட்ட இருந்து நான் வந்து என்னை தற்காத்துக் கொள்வதற்காக நான் ஆர்எஸ்எஸ்ல ஜாயின் ஜாயின் பண்ணேன். நான் எப்படி என்னை தற்காத்துக் கொள்வதுன்னா இந்த இந்த மாதிரியான ஆட்கள்கிட்ட இருந்துன்னா நான் ஆர்எஸ்எஸ் தான் போய் ஜாயின் பண்ணேன் இவங்ககிட்ட இருந்து தற்காத்துக் கொள்வதற்காக அப்படின்றாரு.
ஆர்எஸ்எஸ் ஒரு கலவர கும்பல், மத துவேஷத்தை வளர்க்கக்கூடிய ஒரு கலவர கும்பல். அந்த கும்பலில் ஒருவனாக நான் இருந்தேன் என்று சொல்வதற்கு ஒரு வெட்கப்படணும். காந்தியை கொலை செய்த இயக்கம், விடுதலை பெற்ற இந்தியாவினுடைய முதல் பயங்கரவாத செயல் காந்தி படுகொலை. அதை விட அதற்கு அடுத்த மிகப்பெரிய பயங்கரவாதம் பாபர் மசூதி இடிப்பு. இந்தியாவினுடைய ஒற்றுமையை நல்லிணக்கத்தை சீர்குலைக்கிற ஒரு தீய சக்தியா இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்ஐ பாராட்டிட்டு சமத்துவ கோட்பாடுகளை நமக்கு கற்றுத்தந்த பெரியாரை இந்த தமிழ் சமூகத்துக்கு விரோதியாக அவர்கள் கட்டமைக்கிறார்கள் என்றால் பெரியார் வெற்றி பெற்று விட்டார் என்றுதான் நான் கருதுறேன்.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.